கடக ராசிக்கு ஒரு பிரச்சனைனா அதை நாசுக்கா கையாள தெரிஞ்சவங்க யாருடைய பொள்ளாப்பையும் சம்பாதிக்காம காரியத்தை கண்ணும் கருத்துமா முடிச்சுக்க கூடியவங்க அப்படின்னா ரொம்ப வந்து கெட்டிக்காரங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கெட்டிக்காரங்க தான் ஆனாலும் ஒருத்தவங்க மனசை வந்து நோகடிக்க மாட்டாங்க தப்பானவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல விதத்துல வழிகாட்டக்கூடியவங்க நினைச்சது சாதிக்க கூடியவங்க இவங்களுடைய திறமைக்கு வந்து இவங்களை தவிர்த்து வேற யாருமே ஈடு இணை வைக்கவே முடியாதுங்க கடகம் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னாவே மற்ற எல்லாம் ஜாலியா இருக்கலாம் ஏன்னா மொத்த பொறுப்பையும் இவங்க ஏத்துப்பாங்க கடக ராசிக்காரங்க ஒரு வீட்டுல இருக்காங்க அந்த மொத்த பொறுப்பும் இவங்க இருக்கும் யாருக்கும் போய் கடகத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க கடகம் ஒரு சில நாட்கள்ல யோசிக்கும் நம்ம தான் எல்லாருக்கும் ஓவரா இடம் கொடுக்கிறோமா அப்படின்ட்டு அப்படி இருந்தாலும் அதுல இருந்து இவங்களால மீண்டு வர முடியாது சதா நேரமும் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்தாலும் இவங்களை பத்தி யோசிக்க ஒரு ஜீவன் கூட கிடையாதுங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த கஷ்டத்தை மறைச்சு வச்சுக்கிறதுனாலயே மத்தவங்க எல்லாருக்கும் இவங்களுக்கு என்ன இவனுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க உங்க கஷ்டத்தை மறைச்சுக்கிறீங்க பார்க்கறவங்க எல்லாருக்கும் ஏகபோக வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருக்க மாதிரி தெரியும் ஆனா உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை நிலை ஒவ்வொரு நிமிஷமும் முள் படுக்கையில போயிட்டு இருக்க மாதிரி இப்படிப்பட்ட கஷ்டத்தையும் தன்னை சுத்தி இருக்கிறவனுடைய நலத்திற்காக மட்டுமே பாடுபடக்கூடிய கடகராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க எவ்வளவுதான் கடவுள் கிட்ட கதறி கதறி அழுதாலும் ஒரு சில விஷயங்கள்ல மாற்றம் இல்லையேன்னு நினைச்ச உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் ஒரு யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது என்னமா சொல்ற உண்மைதானா எங்களுக்கு நல்லது நடக்க போகுதா அப்படின்னு சொல்றியா ஆனா இது நாள் வரைக்கும் அதற்கான பலனை கொஞ்சம் கூட நாங்க அனுபவிக்கலையேன்னு யோசிப்பீங்க உண்மைதாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் நேரம் காலம் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க தான் எதிரியா நிக்கிறீங்க ஏன்னா உங்களுக்கு வர கூடிய வாய்ப்பை உங்களுக்காக ஒரு நாளும் பயன்படுத்தி இருக்கீங்களா மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம் சதா நேரமும் மற்றவங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக நீங்க வளர்ச்சிட்டு இருக்கீங்க அதை அப்படியே மாத்தி உங்களுடைய கம்ஃபர்டபுளுக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி பாருங்க கடகராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பீங்க திருப்பி பேசுங்க முடியும் முடியாது நான் ஏன் உனக்கு பண்ணணுங்கிற அளவுக்கு கூட கேட்டு பாருங்க இதை திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி அடிக்க போறீங்க கடகராசிக்காரங்க உங்களுக்கு ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை அப்படின்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்துல சுக்கர பகவான் ஐந ஜைன போகஸ்தானத்துல சூரிய பகவான் அவர் கூடவே குரு பகவான் ராசியில புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அவர் கூடவே கேது பகவான் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இப்படி கிரகங்கள் வளம் வராங்க கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு அஷ்டமஸ்தானத்துல சனி வக்ரமாக மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அணிக்கு ராசியில புதன் வக்ரமாக

மட்டும் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியாக பார்த்து உங்களுக்கு எல்லா காரியத்திலயுமே துணிஞ்சு இறங்க போறீங்க அண்மை காலமா நீங்க பார்த்துட்டு வந்த பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் இல்லை சொல்லி மாளாது ஏராளமான பிரச்சனை உங்களுடைய உதவி மனப்பான்மைதான் உங்களுக்கு எதிரியா கூட போயிருக்குங்க நீங்க இப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறருடைய உதவியை நாடி நிற்கக்கூடிய நிலையில தள்ளப்பட்டிருக்கீங்க கடன் சுமை அதிகமா இருக்கும் எதிரிகள் எல்லாம் வந்து அதிகமாகி இருப்பாங்க சமூகத்துல மதிப்பு மரியாதையெல்லாம் ரொம்ப வந்துட்டு தேஞ்சு போயிருக்கும் நிறைய சொல்ல முடியாத சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி ரொம்ப நல்லா இருக்க போறீங்க யாரெல்லாம் உங்களை வந்துட்டு கீழே வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமா மாற போறீங்க இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால மற்றவங்க இத்தனை நாளா சும்மா வாயில சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க தொழில் ரீதியா அனைத்து தடைகளும் நீங்க போகுது உங்கள் மீதான நம்பிக்கை தன்மை வந்து அதிகமாக போகுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது இதன் மூலம் வந்து தொழில நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது நல்ல வேலை கிடைக்கலையே ஏக்கத்தில் இருந்த உங்களுக்கு உங்க திறமைக்கு மற்ற வாய்ப்பு கிடைக்கும் அதுவும் நல்ல சம்பளத்தோட அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே மீண்டும் சம்பாதிக்க போறீங்க அது மட்டும் இல்லாம வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்கான உண்டான வாய்ப்புகள் தேடி வரும் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது நீண்ட காலமாக திருமணமே நடக்கலையே திருமணத்துல தடையாவே இருக்கேன்னு நினைச்சவங்களுக்கு தடைகள் நீங்குது திருமணம் கை கூடி வருதுங்க இல்லமா ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்றவங்களுக்கு மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே போல திருமணம் ஆகிட்டு ரொம்ப காலமா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகுதுங்க பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது சொத்துக்கள் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கு போறீங்க வண்டி வாங்க போறீங்க வாகனம் வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அதே மாதிரி கடகராசிக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பிற்காக வெளிநாட்டு அனுப்பிச்சு வைக்கிற கூட வாய்ப்பு இருக்கு வெளி மாநிலங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பீங்க அதாவது உயர்கல்வி தொடர்பா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வருதுங்க உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்திற்கான முயற்சிகள் எல்லாமே இப்ப கை கூடி வருங்க அடுத்து கணவன் மனைவிக்கிடையே உங்க உறவுகள்ல இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கி அன்யோன்யம் அதிகமாகுது அதாவது எல்லாமே ஓகேங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் கஷ்டம் இருந்துச்சோ அது எல்லாமே நல்ல மாறிடுச்சு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் கடகம் எப்பவுமே கவனம் வச்சுக்கணும் ஏன்னா சதா நேரமும் மற்றவங்களுக்காக ஒழச்சு ஒழச்சு தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறிதளவும் நீங்க அக்கறை வச்சுக்கிறதே கிடையாது நீங்க நல்லா இருந்தா தான் பத்து பேர் உதவி பண்ண முடியுங்க அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டாவது உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வச்சுக்கோங்க நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க சரியான தூக்கம் இருக்கட்டும் தேவையில்லாத எந்த ஒரு டென்ஷனையும் மண்டையில போட்டு குழப்பிக்காதீங்க முக்கியமா டென்ஷன் ஆகாதீங்க கடக அடுத்துதான் அடுத்ததா உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கடக வீக்னஸ் என்ன தெரியுங்களா யாராவது ஒருத்தர் வந்து ஒரு நல்ல விதத்துல பேசிட்டாங்க அப்படினாவே மொத்தத்தையும் சொல்லிருவீங்க இல்ல உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளிய ஒண்ணு பேசுறதுங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியாதுங்க இதனால தான் நிறைய இடங்களில் தோல்வியை சந்திச்சிட்டு வரீங்க ஸோ இப்போ வந்து எச்சரிக்கையாகவே சொல்லியாச்சு குடும்ப விவகாரங்களில் எங்கேயும் பகிர்ந்துக்காதீங்க இதே வியாபாரம் பண்ணுறவங்க வங்கி கடன் பெற்று தொழிலை விரிவுபடுத்துவீங்க வியாபாரம் செலுக்குங்க குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் செலவுகள் குறையும் செலவுகளை குறைக்க நிறைய சிக்கனமான முடிவை எடுப்பீங்க அதே மாதிரி வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது மறையுது கணவர் வீட்டார் கிட்ட வந்து உங்களுக்கு ஆதரவு பெருகுதுங்க கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் கிட்டையும் பெண்களா இருந்தீங்கன்னா அப்படின்னா ஆண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க ஏன்னா கிசு ஆளாகாமல் இருப்பது ரொம்ப நல்லதுங்க அடுத்து மாணவ மாணிகளை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு பாடத்தை அன்னைக்கே படிச்சிருங்க அதே மாதிரி பிரிந்து போன நண்பர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட எல்லா உடல் நலமும் சிறப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் புதன்கிழமைகள் தோறும் ஸ்ரீனிவாசனை பச்சை நிற ஆடையை சாற்றி வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கூடி வரும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம் இப்ப நம்ம விரிவாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் கடகராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் பூச நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் அப்படின்னாவே மத்தவங்களுக்கு வழிகாட்டியா வாழக்கூடியவங்க மத்தவங்க நல்லா இருந்தாவே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம் ஸ்டார்ட் ஆகுது இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் இப்ப விலக ஆரம்பிக்குது நீங்க நினைத்திருந்த வேலைகள் எல்லாமே இப்ப நடக்க போகுதுங்க தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்ப வெற்றி கிடைக்க போகுது லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரார் திருமண வயதில் இருக்கவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் வரன் தேடி வரன் தேடி அழுத்து போயிருக்கீங்களா ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு இப்ப நீங்க அமைதியா இருந்தாலும் ஒரு நல்ல வரன் வீடு தேடி வரப்போகுது அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டியவர்களுக்கு நல்ல தகவல் வந்து கிடைக்குங்க செல்வாக்கு உயர்ந்த பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் சீராகுது வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை அடை போறீங்க மேலும் கடன் பிரச்சனைகளால உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் நீங்குது அலுவலகத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது தனியார் துறையோ துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னாக்கா அங்கிருந்து சங்கடங்கள் மறையுதுங்க அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் விரையஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால செலவுகளை கொஞ்சம்

எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபது இருபத்தி இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்து பூச நட்சத்திரம் நினைச்சது சாதிக்கிற வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு நீ அதிர்ஷ்டமான காலகட்டம் தான் உங்களுடைய நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால லாபஸ்தானத்துல குரு பகவான் வளம் வரதுனால நெருக்கடிகள் விலகுது வருமானம் அதிகமாகுது உத்தியோகம் மற்றும் தொழில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க மேலும் மாதம் முழுவதுமே சூரிய பகவான் ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கும் சரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலையில முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பது ரொம்ப அவசியம் அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க அதே மாதிரி நீண்ட நாள் நோய்களும் இப்ப குணமாகும் ஆரோக்கியமா நடைபோட தொடங்குவீங்க அடுத்ததா கேது பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உற்சாகமா வச்சிருக்க போறாருங்க வேகமா செயல்பட வைக்கிறார் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகரமா மாத்தி கொடுக்கிறாருங்க அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது குழந்தைகளுடைய நலனுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குது குடும்பத்துல சுப செயல்கள் நடக்குங்க ஒரு சில வந்து புதுசா இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை

வாழ்க்கையில வளம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்படுவீங்க அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் நினைச்சது சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்குங்க இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் இனி இருக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும் அடுத்த புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் சஞ்சாரம் பண்றதுனால நீங்க எதிர்பார்த்த வரவு வரும் வங்கியில கேட்டிருந்த பணம் கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும் உறவுக்காரங்க எல்லாம்

முயற்சிகள் முடிஞ்சு வரும் அடுத்து செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறார் தொழில லாபத்தை அதிகரிக்கிறார் பணியாட்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்குது அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குதுங்க வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் விவசாயம் இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க லாபம் கூடுதலாக கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்மம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுலையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபது இருபத்தி மூணு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்ப நல்லதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கப்பெறுவீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்துருக்கோம் இன்னும் கூடுதலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராம பார்த்துப்பீங்க இப்ப வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுது தனாதிபதி சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகுது நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகுது பண வரத்து எதிர்பார்த்த மாதிரி கிடைக்குது புதிய நபருடைய நட்பு கிடைக்கும் பாதியில் என்ன காரியங்களை கூட இப்ப வந்து செஞ்சு முடிப்பீங்க வழக்குகள்ல திடீர் குழப்பம் ஏற்பட்டு கஷ்டப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா செவ்வாய் வக்ரமாக இருந்தால் இருந்தாலும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால இது ஒரு யோகமான காலமா நிக்குது தொழில வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்குதுங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் பெருசா வந்துட்டு உயர்வில்லைன்னு நினைச்ச உங்களுக்கு இனி சின்ன உழைப்பால நீங்க மேம்பட போறீங்க உயர்வு உண்டுங்க உத்தியோகத்துல இருக்கவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது ரொம்ப நல்லது அடுத்து குடும்பாதிபதி சூரியன் அவருடைய ஸ்தானத்துல சப்தம ஸ்தானத்துல மாறுறதுனால குடும்பத்துல இருந்த சின்ன சண்டை பிரச்சனைகள்லாம் மாறுதுங்க கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு செல்வது நல்லது பிள்ளைகள் கிட்ட அன்பா நடந்துக்கோங்க பெரியோர்களுடைய ஆலோசனை பெறுவது சிறந்த விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த திடீர் குழப்பங்கள் மறையுது சமையல் செய்யும்போது மட்டும் மின்சாரங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்காலம் பற்றின சிந்தனைகள் மேலோங்குது எல்லா காரியங்கள்லையுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சுக்க போறீங்க ஆராய்ந்து செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே சாதகமான பலனை கொடுக்குங்க உயர்வை கொடுக்குங்க வண்டி வாகனத்தை ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியம் ஒரு விஷயத்தை மட்டும் கடகம் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க எவ்வளவுதான் நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி அது வந்து எடுபட உங்களுக்கு நல்ல பேருங்கிறது ஒரு நாளும் வராது இதனால் அதை விட்டுட்டு உங்களுடைய உயர்வுக்கு பாடுபடுங்க அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மற்றவங்களுக்கு போய் வீண் பழி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கவனமாக இருந்துக்கோங்க அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும் மேலிடத்தில் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வுக்கு போகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பத்திர மனக்கவலை நீங்குதுங்க பெற்றோர் மற்றும் ஆசிரியருடைய ஆலோசனை உங்களுக்கு கை கொடுக்கும் குறிப்பாக சொல்லணும்னாக்க எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்குது உறவுக்காரர்கள் நண்பர்களுடைய உதவி கிடைக்குது திறமையாக பேசுவதன் மூலம் உங்களுடைய காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு தெளிவான சிந்தனை இருக்குங்க மனசுல உற்சாகம் உண்டாகும் மனசுக்கு அமைதி ஏற்படும் வாழ்க்கையிலும் சிறப்படைய போறீங்க திடீர் கோபமா வரும் டென்ஷன் வருங்க அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும் குறிப்பா பண வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும் இழுபதியான காரியம் கூட இப்ப சாதகமா முடிஞ்சு வரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க அதுவரை தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களே அனுசரிச்சு நடந்துக்கோங்க முக்கிய முடிவெடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் தடுமாற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அப்புறம் முடிவெடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு அதாவது செவ்வாய்கிழமைகள் தோறும் துர்க்கை அம்மனுக்கு அவர்களுக்கு அரளிப்பு மாலை சாற்றி வணங்கி வர துன்பங்கள் தீரும் மனக்கவலை அகலும் அதிர்ஷ்டம் உண்டாகுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் புதன் எந்த ஒரு நாளும் கிழமையும் பார்க்கல ஆனா ஏதாவது ஒண்ணு செய்யணும் நினைச்சீங்கன்னாக்கா திங்கள் மற்றும் புதன் கிழமைகள்ல கடகராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் சரிங்க அது நினைச்ச காரியத்தை நல்லபடியா நடத்தி முடிக்க முடியுங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி பரிகாரங்களும் சரி கடகராசிக்கு புதன் பகவானால யோகம் அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல மாற்றத்தையும் முன்னேற்ற நல்லா உணர்ந்திருப்பீங்க வரக்கூடிய வாய்ப்பு கழகராசிக்காரங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க உங்களுக்காக பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் கடவுள் துணை வருவார் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்